பாரதிய ஜனதா கட்சி ஆபீஸுக்கு வந்து எத்தனை பேர் சொன்னாலும் சரி, ஒவ்வொருவருக்கும் 50,000 பரிசு தருவதாக நமது வேட்பாளர் அறிவித்திருக்கிறார். நமது வேட்பாளர் செந்தில்நாதன் அவர்கள் ஜோதிமணி எங்க ஊர்ல வந்து எம்பியா இருந்தப்ப இந்த பிரச்சனையை தீர்த்தாங்கன்னு சொன்னா 50,000 ரூபாய் பரிசு யார் வேண்டுமானால் வந்து கரூர் நம்மளுடைய கட்சி அலுவலகத்தில் பெற்றுக் கொள்ளலாம். இதற்காக தனி கவுண்டர் ஒன்று போட போறோம். நீங்க இங்க வந்திருக்கிறவங்க எல்லாரும் போய் ஊர்ல சொல்லி அந்த அம்மா உங்க ஊருக்கு வந்திருந்தாங்கன்னா நீங்க பிஜேபி ஆபீஸ்ல போய் சொன்னா 50,000 ரூபாய் ரொக்கமாக பணம் கொடுக்கப்படும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக அறிவிக்கிறோம்.
கரூர் பாஜக வேட்பாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ஐயப்பன் இணைகிறார். ஐயப்பன், தேர்தல் பரப்புரையில் 50,000 ரூபாய் பரிசு தருவதாக கரூர் பாஜக வேட்பாளர் பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார். இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது?
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் வருகிறது. இங்கு கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளராக செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். இவர் திண்டுக்கல் வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அய்யலூர், வடமதுரை ஆகிய பகுதிகளில் வாக்குகள் சேகரித்தார். நேற்று வாக்குகள் சேகரித்தார். அப்பொழுது வடமதுரை கடைவீதியில் பொதுமக்களிடம் துண்டு பிரசுரம் விநியோகம் செய்து வாக்குகள் சேகரித்தார். பின்னர் பிரச்சார வேனிலிருந்து பேசும் பொழுது ஏற்கனவே கரூர் நாடாளுமன்ற தொகுதியில் எம்பியாக உள்ள ஜோதிமணி இந்த தொகுதிக்கு எத்தனை முறை வந்துள்ளார், அவர் உங்களுடைய குறைகளை என்னென்ன நிவர்த்தி செய்து கொடுத்துள்ளார் அவர்களிடம் என பொதுமக்களை பார்த்து கேள்வி எழுப்பினார். பின்னர் இவர் வந்து உங்களுக்கு என்னென்ன குறைகளை சரி செய்துள்ளார் என கரூரில் உள்ள பாஜக அலுவலகத்திற்கு வந்து நேரில் வந்து கூறினார். அவர்களுக்கு 50,000 ரூபாய் பணம் தரப்படும் என 50,000 ரூபாய் கட்டுகளை எடுத்து காட்டி பொதுமக்களிடம் பிரச்சாரம் செய்தார். இதேபோல் கனகராஜ், மாவட்ட தலைவர் கனகராஜும் இதே செயலை செய்தார். இதனை அடுத்து தேர்தல் அதிகாரி கொடுத்த புகாரின் பேரில் கனகராஜ் மற்றும் வேட்பாளர் செந்தில்நாதன் உட்பட 5 பேர் மீது வடமதுரை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தங்களோட விவரங்களுக்கு நன்றி ஐயப்பன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.